மத்திய அரசின் தவறான கொள்கைகளால் மக்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளதாக கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது மண்டல செய்தியாளர் ரியாஸ் நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
சார், இந்த முறை நீங்கள் திமுகவுடன் போனதுக்கான முக்கிய காரணம் என்னவா இருந்தது சார்? வழக்கமாக அதிமுகவுடன் தான் இணைவதான ஒரு பேச்சு அது வழக்கமாக அடிபட்டது. ஆனால் இறுதி நேரத்தில் இந்த மாதிரி ஒரு முடிவு ஏன் எடுத்தீங்க நீங்கள்?
கொங்கு மண்டலத்தில் இருக்கிற அனைத்து தொழில்களும் இன்றைக்கு மிக மோசமான நிலையை சந்தித்து கொண்டிருக்கிறது. கோவையாக இருந்தாலும், திருப்பூராக இருந்தாலும், ஈரோடாக இருந்தாலும், கரூராக இருந்தாலும், நாமக்கல், திருச்செங்கோடு, ராசிபுரம், சங்ககிரி எந்த ஊராக இருந்தாலும் செய்கின்ற அத்துணை தொழில்களுமே மோசமான நிலை. காரணம் மத்திய அரசினுடைய கொள்கை முடிவுகள். மாற்றம் கண்டிப்பாக வேண்டும், மத்தியிலே மாற்றம் வேண்டும். இன்றைக்கு அதிமுக பிரச்சாரம் செய்யும் போதே முதலமைச்சர் அவர்களே, பிரதமர் மோடி அவர்கள் வலிமையானவர், நாட்டை பாதுகாப்பார், ஏதோ பக்கத்து நாடுகள் எல்லாம் நம் மீது போர் போர் போருக்காக படையெடுத்து வருவது போல இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மோடி என்ன நல்லது செஞ்சார் ஐந்தாண்டுகளிலே, அது உங்களால் சொல்ல முடியல. அதுதான் ஒரே காரணம். மேலே வந்து மத்தியில் மாற்றம் வேண்டும்
சார், இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக இப்போ இருக்கிறது இந்த பொள்ளாச்சி சம்பவம். இந்த தேர்தலில் அந்த சம்பவம் பிரதிபலிக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக. அதாவது பெண்கள் எல்லாம் புரிந்து கொண்டிருக்கிறார்கள், அமைதியாக இருக்கிறார்கள். ஏப்ரல் பதினெட்டாம் தேதி கொங்கு மண்டலத்தில் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கிற அத்தனை பெண்களும் அதிமுகவுக்கு எதிராக, அதிமுக பிஜேபி அந்த கூட்டணிக்கு எதிரான நிற்கின்ற எந்த வேட்பாளராக இருந்தாலும், அது உதயசூரியன் சின்னமாக இருந்தாலும், கை சின்னமாக இருந்தாலும், அல்லது வேறு எந்த சின்னமாக இருந்தாலும் வாக்களிக்க தயாராக இருக்கிறார்.
சார், உங்களுக்கும் அமைச்சர் தங்கமணிக்கும் என்ன பிரச்சனை சார்? கடந்த நாட்களுக்கு முன்னாடி விவாதம் நடத்த தயாராக ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்லிக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து அவர் விலகிட்டார். இது கடந்த அந்த உள்நோக்கம் என்ன இருக்குது, என்ன பிரச்சனை இதில்?
ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம வந்து தேர்தல் களத்தில் இருக்கிறோம். அவங்க வந்து ஒரு பொய்யான ஒரு கருத்துக்களை சொல்கிறப்ப அதை வந்து உண்மை இல்லைன்னு மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. இல்லை அவங்க நேரில் பேசலாம் அப்படின்னு சொன்னப்ப நம்ம ரெடி அப்படின்னு சொன்னோம். ஏன்னா வந்து நமக்கு வந்து எதுவும் பிரச்சனை கிடையாது, நம்ம யதார்த்தமாக பேசிகிட்டு இருக்கிறோம்.
ம்
அப்போ வந்து அவங்க சொன்னது பொய்ன்னு அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. யாரோ பேச்சை கேட்டு அவர் பேசிட்டாரு, யாரோ ஒரு தவறான கருத்து சொல்லியிருக்காங்க, அதை வச்சு அவர் வந்துட்டார். அப்புறம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, அதிகாரிகள் சொல்லியிருப்பாங்க அதெல்லாம் உண்மை இல்லைன்னு சொல்லி அதனால் பின்வாங்கியிருப்பார். இதில் ஒன்றும் பெரிய பயமோ அப்படிலாம் நான் நினைக்கல.
சார், இந்த தேசிய தலைவர் ராகுல் காந்தி வருகைக்கு பிறகு உங்களுடைய செல்வாக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க? வேட்பாளருடைய செல்வாக்கு மக்கள் மத்தியில் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக ராகுல் காந்தியினுடைய சமீப கால பேச்சுக்கள் எல்லாம் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறது. காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையே ரொம்ப நல்லா யோசிச்சு அதை பண்ணியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு தேர்தல் அறிக்கையை கொடுத்து விட்டு அவர் பிரச்சாரத்துக்கு வரும்பொழுது அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் மக்களால் வரவேற்கப்படுகிறது. கண்டிப்பாக ராகுல் காந்தியுடைய பிரச்சாரம் எங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ் தான்.